Welcome to my channel Tour Planner. இப்போ நம்ம வந்து தரங்கம்பாடியில் என்னென்ன படம்லாம் எடுத்திருக்காங்க, கொஞ்சம் அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் அப்படியே போட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ டூர் காட்டுறேன்.
1718 கட்டியிருக்காங்க.
இந்த சர்ச்சில் நிறைய படம் எடுத்திருக்காங்க. பொக்கிஷம் படம் கூட எடுத்திருப்பாங்க. அப்புறம் நண்பர்கள் கவனத்திற்கு அந்த படம் கூட இங்கே எடுத்திருக்காங்க. ஜிப்சி படத்தில் கூட ஜீவா சீன்ஸ் கொஞ்சம் சீன்ஸ் இதில் வரும். இந்த சர்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரிலாம் காட்டியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைரன் படத்தில் நேற்று வரை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், அது கூட எடுத்திருக்காங்க. அப்புறம் சரவணனுக்கு பயமேன் படத்தில் சில சீன்ஸ்லாம் நிறையா வரும், அது கூட எடுத்து இங்கே எடுத்திருக்காங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு வீடு பார்த்தீங்கன்னா அது வந்து பிரின்ஸ் படத்தில் கூட வந்திருக்கும். சிவகார்த்திகேயனோட லவ்வர் அவங்க வீடு தான் அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. இந்த ஸ்ட்ரீட்டில் தாங்க நிறைய படம் எடுத்திருக்காங்க, நிறைய சீன்ஸ் எடுத்திருக்காங்க. நட்பே துணை படத்தில் நிறையா வந்து அந்த வீடு தான் வந்து அவங்க இருக்கிற வீடு மாதிரி காட்டுவாங்க. சரவணனுக்கு பயமேன் படம் ஃபுல்லாக தரங்கம்பாடியில் தான் எடுத்திருப்பாங்க. பொக்கிஷம் படத்தில் நிறைய சீன்ஸ் வந்துட்டு இருக்கும். அப்புறம் வந்து நண்பர்கள் கவனத்திற்கு அந்த படமும் நிறைய சீன்ஸ் எடுத்திருக்காங்க. இதில் வந்து கேரளா சாங் ஒன்று இருக்கும், அந்த வீட்டுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பீச்சுக்குள்ளே ஒரு ரோடு போட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர். இது வந்து ரீசெண்டாக தான் போட்டாங்க, அங்கே தான் போயிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த சைடில் வந்து கரை ஓரமாக இருக்குது, இது கொஞ்சம் பீச்சுக்குள்ளே இருக்குது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் தெரியும். கடலுக்குள்ளேயே நம்ம போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைட்லேயும் வந்து கடல் தான் இருக்குது. நடுவில் ரோடு போட்டு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
தனுஷ்கோடி மாதிரி இருக்குங்க. தனுஷ்கோடியில் வந்து அது வந்து இயற்கையாகவே ரோடாக இருக்கும். இங்கே வந்து ஆர்டிஃபிஷியலாக மேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கிட்ட அந்த ரோடு இருக்குது போல். பாருங்க, பீச்சுக்குள்ளே போட்டும் போகுது, காரும் போகுது. சூப்பராக இருக்குது. நம்ம காருக்குள்ளே வந்து கடலுக்குள்ளே மீன் பிடிக்கலாம் போல். இவ்வளோ தூரம் கடலுக்குள்ளே வந்துருச்சு. பாருங்கள், கரை அங்கே இருக்குது. அவ்வளோ தூரம் நம்ம உள்ளே வந்திருக்கோம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் கடல் கரை இருக்குது.
அங்க பாருடா,
நல்ல ஆழமாக தான் இருக்கும் போல்.
அங்க பாரு.
கரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் இருக்குது. நம்ம உள்ளே வந்திருக்கோம். இந்த சைடில் இருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து திரும்புகிற அளவுக்கு ரோடு போட்டிருக்காங்க. கார் வந்து திரும்பலாம். மேக்ஸிமம் டெம்போ ட்ராவலர் வந்து திரும்பலாம். பஸ்ஸெல்லாம் வர்றது கஷ்டம். பஸ்ஸெல்லாம் வந்துச்சுன்னா இன்னொரு கார் பாஸ் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். 2 கார் பாஸ் ஆகிற மாதிரி தான் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். தரங்கம்பாடியில் சுற்றி பார்த்துருக்கோம். நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்ஸு, டூரிஸ்ட் பிளேசஸ்ஸு, சூப்பரான ஊர், நம்ம பழமையான கிராமத்தை பார்த்துருக்கோம். வணக்கம் மக்களே, மறக்காமல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.